வணக்கம், welcome to SSR-IAS education. So இந்த வீடியோவில் வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, TNPSC Group 4 எக்ஸாமுக்கு வந்து நம்ம தனியாக test page with material, audio video class எல்லாமே வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஸோ அதில் பார்த்தீங்க அப்படின்னா தமிழில் வந்து இலக்கணம் வந்து மிக முக்கியமான டாப்பிக்காக வந்து கருதப்படும். ஓகேங்களா? ஸோ அந்த இலக்கணம் பகுதியிலிருந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 25லேருந்து 30 வினாக்கள் வீதம் நம்ம வந்து கொஸ்டின் வந்து எதிர்பார்க்கலாம். ஓகே, ஸோ இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா TNPSC Group 4க்கு வந்து உதவக்கூடிய வகையில் வந்து பெயர் சொல்லின் வகைகள் அந்த டாப்பிக்கை வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ரொம்ப ஷார்ட்டாக தான் பார்க்க போகிறோம். ஸோ மிக மிக முக்கியமானது மட்டும்தான். ஓகே, ஸோ நீங்கள் TNPSC Group 4 எக்ஸாமுக்கு வந்து ப்ரிப்பேர் பண்ணிகிட்டு இருக்கேன் அப்படின்னா கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து லாஸ்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஓகே, ஸோ பார்க்கலாம். பெயர் சொல்லின் வகைகள் பார்த்தீங்க அப்படின்னா பெயர் சொல் வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் 6 வகைப்படும். ஓகே, ஸோ அந்த 6 வகை என்னென்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒன் பார்த்தீங்கன்னா பொருட்பெயர், செகண்ட் ஒன் இடப்பெயர், தேர்ட் ஒன் காலப்பெயர், ஃபோர்த் ஒன் சினைப்பெயர், ஃபிஃப்த் ஒன் பண்பு பெயர், சிக்ஸ்த்து ஒன் தொழிற்பெயர். ஓகே, ஸோ இந்த 6 வகைப்படும் தான் பார்த்தீங்கன்னா இந்த பெயர்ச்சொல். ஓகேவா? ஸோ இந்த 6 பேருமே வந்து மிக மிக முக்கியமானது, நீங்கள் நல்லா நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே, ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா இந்த பொருட்பெயர் அப்படின்னா என்ன அப்படிங்கிறத பற்றி சிம்பிளாக பார்க்கலாம். ஓகேவா? ஸோ பாருங்கள், பொருட்பெயர் பார்த்தீங்க அப்படின்னா குமரன், குமரி, ஆடு, மயில், மண், நீர், காற்று. ஒரு பெயரை குறிக்கக்கூடிய பெயர் இதுதான் பார்த்தீங்க அப்படின்னா பொருட்பெயர் அப்படின்னு வந்து நம்ம சொல்கிறோம். ஓகேவா? ஒரு பெயரை வந்து ஒரு இது வந்து குறிக்க அப்படின்னா அது வந்து பொருட்பெயர் அப்படின்னு வந்து நம்ம சொல்லலாம். ஓகே, அடுத்து பார்த்திங்கன்னா இடப்பெயர். ஸோ இடப்பெயர்னு பார்த்தீங்க அப்படின்னா மதுரை, தென்காசி, வாழைத்தோட்டம், பூஞ்சோலை, பப்பாளி தோட்டம், இந்த மாதிரி ஒரு இடத்தை வந்து குறிக்கக்கூடிய பேருக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம இடப்பெயர் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஓகேங்களா? அடுத்து பார்த்திங்க அப்படின்னா காலப்பெயர். ஸோ காலப்பெயர்னு நம்ம பார்க்கும்போது பார்த்திங்கன்னா நொடி, வினாடி, மணி, நாள், வாரம், திங்கள், ஆண்டு, பருவகாலம், குளிர்காலம், வெயில் காலம், இந்த மாதிரி ஒவ்வொரு காலத்தை குறிக்கக்கூடிய ஒரு இதை பார்த்திங்க அப்படின்னா நம்ம காலப்பெயர் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஓகேங்களா? அடுத்து பார்த்திங்கன்னா சினைப்பெயர். ஸோ இதை பார்த்திங்க அப்படின்னா காது, மூக்கு, தண்டு, இலை, வால், இதை வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு சினைப்பெயர் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஓகே, அடுத்து பார்த்திங்க அப்படின்னா பண்பு பெயர். ஸோ பண்பு பெயர்னு பார்த்திங்க அப்படின்னா அழகு, பசுமை, கருமை, வட்டம், அறை, இது எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா பண்பு பெயர். ஓகே, ஒரு பண்பை வந்து குறிக்க அப்படின்னா அதை வந்து பண்பு பெயர் அப்படின்னு வந்து சொல்லலாம். நெக்ஸ்ட்டு பார்த்திங்க அப்படின்னா தொழிற்பெயர். ஸோ தொழிற்பெயர்னு பார்த்திங்க அப்படின்னா ஆடல், பாடல், நடித்தல், ஒரு தொழிலை குறிக்கக்கூடிய பெயர் பார்த்திங்க அப்படின்னா தொழிற்பெயர் அப்படின்னு வந்து நம்ம சொல்லலாம். ஓகே, ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா இடுகுறி பெயர். ஓகே, ஸோ இடுகுறி பெயர்னு பார்த்தீங்க அப்படின்னா எந்த ஒரு காரணமும் கருதாமல் ஒரு பொருளுக்கு குறியீடாக இட்ட பெயரை பார்த்தீங்கன்னா இடுகுறி பெயர் அப்படின்னு வந்து சொல்லுவோம். ஓகேவா, இடுகுறி பெயர் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ பார்த்தீங்க அப்படின்னா எந்த ஒரு காரணமும் இல்லாமல் ஒரு குறியீடாக இட்ட பேர் தான் பார்த்தீங்க அப்படின்னா இடுகுறி பெயர். ஓகேவா, ஸோ இந்த லைனை நீங்கள் நல்லா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். ஓகே, எந்த ஒரு காரணமும் கருதாமல், காரணமே இல்லாமல் ஒரு பொருளுக்கு வந்து ஒரு பெயர் வைக்கும் அப்படின்னா அது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இடுகுறி பெயர். ஸோ சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னா எந்த ஒரு காரணமே இல்லாமல் நம்ம ஃப்ரெண்டுக்கோ இல்லைன்னா ஃபேமிலியில் யாருக்கோ வந்து ஒரு பட்டா பெயர் வைக்கும் அப்படின்னா அது வந்து பார்த்திங்க அப்படின்னா இடுகுறி பெயர் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஓகே, ஸோ நெக்ஸ்ட்டு பாருங்கள், இந்த இடுகுறி பெயரை வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு வகையாக வந்து பிரிக்கலாம். ஓகேவா, ஸோ அது ஃபஸ்ட்டு ஒன்று பார்த்திங்கன்னா இடுகுறி பொது பெயர். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா மரம், மண், கல். ஓகே, ஸோ இதை வந்து ஏன் சொல்கிறோம் அப்படின்னா மரத்துக்கு வந்து நம்ம மர வகையில் வந்து நிறையா மரம் இருக்குது. செம்மரம், தென்னை மரம், வாழை மரம், பனை மரம், மாமரம், இந்த மாதிரி நிறையா இருக்குது. அதே மாதிரி மண் பார்த்திங்க அப்படின்னா செம்மண், வண்டல் மண், கரிசல் மண், இந்த மாதிரி நிறையா இருக்குது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா கல் பார்த்திங்க அப்படின்னா சீனிக்கல், கூழாங்கல், பாறைக்கல், இந்த மாதிரி நிறைய வகையாக இருக்குது. இது எல்லாமே பார்த்திங்கன்னா இடுகுறி பெயர். ஓகேவா, because அதை வந்து கல் இருக்குது அப்படின்னா இது வந்து செம்மண், இது வந்து பாறைக்கல், இது வந்து பார்த்திங்கன்னா தென்னை மரம் அப்படின்னு ஒரு அடையாளத்தை வச்சு அதை வந்து நம்ம குறிக்கோம் இல்லையா? ஸோ அதுதான் பார்த்திங்க அப்படின்னா இடுகுறி பெயர், பொது பெயர் அப்படின்னு வந்து சொல்கிறோம். ஓகே, அடுத்து பார்த்திங்கன்னா இடுகுறி சிறப்பு பெயர். ஓகே, இடுகுறி சிறப்பு பெயர்னு பார்த்திங்கன்னா தென்னை மரம். ஓகே, ஸோ தென்னை மரம் ஏன் சொல்கிறோம் அப்படின்னா ஒரு ஸ்பெஷலாக வந்து அதுக்குன்னு ஒரு அடையாளம் இருக்கு இல்லையா? இப்போ தென்னை மரம்னு பார்த்திங்கன்னா இளநீ கிடைக்கும், தென்னை கிடைக்கும். அதே மாதிரி வாழை மரத்தில் பார்த்திங்கன்னா வாழைக்காய் கிடைக்கும், வாழை இலை கிடைக்கும், வாழைப்பூ கிடைக்கும், வாழைத்தண்டு கிடைக்கும். அதே மாதிரி மாமரத்தில் பார்த்திங்கன்னா மாங்காய் கிடைக்கும், மாம்பழம் கிடைக்கும். ஓகேவா, ஸோ அதுக்குன்னு தனித்தனி சிறப்பியல்புகள் இருக்கும் இல்லையா? ஸோ அதுதான் பார்த்திங்கன்னா இடுகுறியோட சிறப்பு பெயர் அப்படின்னு வந்து சொல்கிறோம். ஓகே, அடுத்து பாருங்கள் காரண பெயர். ஸோ காரண பெயர்னு பார்த்தீங்க அப்படின்னா காரணம் கருதி ஒரு பொருளுக்கு இட்ட பெயரே காரண பெயர். ஓகேவா, ஒரு காரணம் கருதி, ஓகேவா, காரணத்தோட பேர் வச்சோம் அப்படின்னா அது வந்து பார்த்திங்கன்னா காரண பெயர்னு சொல்கிறோம். ஸோ தமிழ் மொழியில் பார்த்தீங்க அப்படின்னா காரண பெயர்களே வந்து மிகுதியாக இருக்குது. ஓகேவா, ஸோ இடுகுறி பெயரில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவ்வளோவா கிடையாது. ஆனால் காரண பெயரில் பார்த்தீங்க அப்படின்னா நிறையாவே வந்து இருக்குது. ஓகேவா, ஸோ காரண பெயர் வந்து நம்ம வந்து ரெண்டாக பிரிக்கலாம். ஒன்று பார்த்தீங்க அப்படின்னா காரண பொது பெயர். ஸோ அதுக்கு வந்து எடுத்துக்காட்டு பார்த்தீங்கன்னா பறவை, நாற்காலி. ஓகே, அதே மாதிரி காரண சிறப்பு பெயர் பார்த்தீங்க அப்படின்னா எடுத்துக்காட்டு வந்து அன்னப்பறவை, வளையல். ஓகேவா, ஸோ இது ரெண்டுமே வந்து ஜஸ்ட்டு பார்த்து மட்டும் வச்சுக்கோங்க. ஓகே, ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா இந்த பெயர் சொல்ல வந்து ஜஸ்ட்டு ஒரு பேசிக்கான டாபிக் மட்டும்தான் இப்போ வந்து பார்த்துருக்கோம். ஓகே, ஸோ இன்டெப்த்தாக வந்து நம்ம அடுத்து வர வீடியோக்களில் வந்து கொஞ்சம் கிளியராக எப்படி எப்படி கொஸ்டின் வந்து கேட்பாங்க அப்படிங்கிற ஒரு முழு விளக்கத்தோட அடுத்த வீடியோவில் வந்து நம்ம பார்க்கலாம். ஸோ இப்போதைக்கு பொது பெயர்னா என்ன, இடுகுறி பொது பெயர்னா என்ன, இடுகுறி சிறப்பு பெயர்னா என்ன, பெயர் சொல்னா என்ன, பெயர் சொல் எத்தனை வகைப்படும் அப்படிங்கிறத வந்து ஜஸ்ட்டு நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா நம்முடைய SSR-IAS education மூலமாக பார்த்தீங்க அப்படின்னா TNPSC Group 4 எக்ஸாமுக்கு தினசரி மாதிரி தேர்வு, test page plus audio video PDF class எல்லாமே வந்து நம்ம காண்டாக்ட் பண்ணிகிட்ருக்கோம். அந்த இதில் வந்து யாராவது ஜாயின் பண்ணணும் அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா WhatsApp number and Telegram link எல்லாமே வந்து அட்டாச் பண்ணியிருக்கேன். ஸோ அதன் மூலமாக வந்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேவா? ஸோ இப்போ நம்ம வீடியோ பார்த்தோம் இல்லையா, இந்த பேர் சொல், இதில் ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா கீழே கமெண்ட் செக்ஷனில் வந்து லீவ் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு வந்து சரியான விளக்கம் தரேன். அதே மாதிரி பார்த்திங்கன்னா நம்முடைய SSR-IAS education மூலமாக வந்து PGTRB exam, TET exam, அப்புறம் போலீஸ் எக்ஸாம், இந்த மாதிரி பல போட்டித் தேர்வுக்கும் வந்து பார்த்திங்கன்னா தினசரி மாதிரி தேர்வு, அது மட்டும் இல்லாமல் material with audio video class எல்லாமே வந்து இஷ்யூ பண்ணிகிட்ருக்கோம். ஸோ அதில் நீங்கள் ஜாயின் பண்ணணும் அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து பார்த்திங்கன்னா எல்லாம் குரூப்புடைய Telegram link and WhatsApp number எல்லாமே வந்து அட்டாச் பண்ணியிருக்கேன். ஸோ நீங்கள் அதன் மூலமாக வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோவில் வந்து ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா கீழே கமெண்ட்டில் வந்து லீவ் பண்ணுங்கள். அதே மாதிரி இது மாதிரி மேலும் தகவல் பெற நம்முடைய SSR-IAS education சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கனை வந்து கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே, நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். Okay, thank you.